எந்த டீம் வந்தாலும் அடிச்சு நொறுக்கிட்டு போன வருஷம் விட்ட கப்பை இந்த வருஷம் அடிச்சே தீருவோம்னு சொல்லியிருக்காரு நம்ம பேட் கம்மின்ஸ். எங்கள் டீம் பேட்ஸ்மேன்ஸை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது, அவங்களுக்கு பவுலிங் போடுறதுக்கு நான் விரும்பலைன்னு சொல்லிக்கிறாரு. எங்கள் டீம் பேட்ஸ்மேன்ஸ் எல்லோரும் ஒரு ப்ளூ பிரிண்டோடு தான் இந்த சீசனில் இறங்கியிருக்காங்கன்னு, எந்த பவுலர் பவுலிங் போட்டாலும் அடிச்சு நொறுக்குவாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு பேட் கம்மின்ஸ். இந்த வருஷம் கப்பு எங்களுக்கு தான், கப்பில் எங்கள் பேரை எழுதுங்கடான்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு பேட் கம்மின்ஸ். போன வருஷமாச்சும் ஓப்பனிங் ரெண்டு பேரை தூக்கிட்டா கிளாஸ் வர வரைக்கும் ஆப்போனன்ட் டீம் நிம்மதியாக கொஞ்சம் பவுலிங் போடலாம். ஆனால் இந்த வருஷம் குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி இஷான் கிஷன் வேறு வந்த ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே போட்டு அடி அடின்னு அடிச்சு ஒரு நூறு ரன் அடிச்சிருக்காரு கைஸ். அதுலேயும் அந்த ஹண்ட்ரட் அடிச்சுட்டு ஒரு கிஸ் கொடுப்பாரு பாரு என் தலைவன். அந்த கிஸ்ஸு யாருக்கு கொடுத்தான்னு தான் ஒன்றும் தெரியாமல் இருக்குது கொஞ்சம். அது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். எஸ்ஆர்ஹெச் கப் வின் பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம காவியா மாறன் சந்தோஷப்படுறத பார்த்தா நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்குது கைஸ். எஸ்ஆர்ஹெச் பேட்டிங்கை பார்க்கறதுக்காக மேட்ச்சை பார்க்குறவங்களோட காவியா மாறனை பார்க்கறதுக்கோசரம் மேட்ச் பார்க்குறவங்க தான் கைஸ் அதிகம். காவியா மாறனை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு போங்க கைஸ். Thank you, bye.